Friends, welcome back to Learning Journey. இப்போ வந்துட்டு நான் சொன்னேன் இல்லையா, ஆரஞ்சு பழத்தோல் கொஜ்ஜு, இதோ அதாவது புளிக்குழம்புன்னு சொல்கிறேன், இது ஆயிடுச்சு. ஆக்சுவலாக வந்துட்டு இது வந்துட்டு நம்ம இதில் மஞ்சப்பொடி நாம் போடலாம். நான் வந்து இந்த சாம்பாரில் மஞ்சப்பொடி இருந்தனால ரொம்ப மஞ்சள் ஆகிடும்ன்ட்டு போடல. பட் போடுறது தான் கரெக்டு, நான் இன்றைக்கி போடலை. அதுக்கப்புறம் வந்துட்டு இதில் வெல்லம் போட்டு, வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை கூட போட்டுக்கலாம் இனிப்புத்தன்மைக்கு. ஸோ அறுசுவை, உப்பு உப்பு இனிப்பு, புளிப்பு, காரம், துவர்ப்பு, கசப்பு, எல்லா அறுசுவையும் இதில் இருக்கும். இதை வந்து நம்ம தோசைக்கு தொட்டுக்கலாம், இட்லிக்கு தொட்டுக்கலாம், மோர் சாப்பாட்டுக்கு தொட்டுக்கலாம். இதை பிசைஞ்சு சாப்பிட்லாம். வடை வடகத்தை வச்சு சூப்பராக இருக்கும். இதை வந்து தண்ணி வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் புளி தண்ணியை ஊற்றி எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம், நிறையா பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் இந்த மாதிரி போட்டு பிசைஞ்சுப்பேன், தொட்டுப்பேன். கொஞ்சம் கெட்டியாக பண்ணியிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் தண்ணி வேணுன்னா தண்ணி இதில் புளி தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம். நல்லா இருக்குங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.